அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. வாழ்வியலுக்கு தேவையான சில தத்துவங்களை கொண்ட சுவாரஸ்யமான கதைகளோட தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு நாட்டில் ரெண்டு பேர் ரொம்ப பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. அதை பார்த்துட்டு இருந்த மக்கள் அங்கே கூடி நிற்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் முற்றி கைகலப்பு வரை போக மக்கள் உடனே அவங்கள கூட்டிக்கிட்டு அரசர்கிட்ட போறாங்க. அவங்கள சமாளிக்கவே முடியல அப்படின்னு அரசர்கிட்ட சொல்ல, அரசர் அவங்க ரெண்டு பேர்த்தையும் நிறுத்தி உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அதில் ஒருத்தன் சொல்கிறான், நான் நாடு நகரமெல்லாம் நிறைய சுற்றி பார்த்தவன், எனக்கு உலக அனுபவம் அதிகம், அதை வச்சு சொல்கிறேன், இந்த உலகத்தில் புத்திசாலிகளும் சாமர்த்தியசாலிகளும் அன்பானவர்களும் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டுட்டு இருந்த அடுத்தவனுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. இவனை விட அனுபவம் எனக்கு அதிகம், அவனை விட வயதிலும் நான் மூத்தவன், நான் சொல்கிறேன் கேளுங்க, இந்த உலகத்தில் முட்டாள்களும் பேராசைக்காரர்களும் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். இது ரெண்டையும் கேட்ட அரசர், சரி இதை நிரூபிக்க உங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் நிறைய கதைகளை ஆதாரமாக வச்சுருந்தாங்க. சரி, இதை தீர்த்து வைக்க அனுபவம் மிக்க ஒரு முதியவர் வந்தாதான் சரிப்படும்னு நினச்சி அந்த நாட்டிலேயே நிறைய வழக்குகளை தீர்த்து கொடுத்த ஒரு பெரியவரை கூட்டிட்டு வராங்க. அவர் முன்னாடி அவங்க ரெண்டு பேர்த்தையும் பேச வைக்கிறாங்க. கடைசியா யார் சொன்னது உண்மை அப்படின்னு தீர்ப்பும் சொல்றேன்னு அரசர் சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதி அடைஞ்சு அந்த முதியவருக்காக காத்திருக்காங்க. அந்த பெரியவர் வந்த உடனே அவங்க ரெண்டு பேரும் அந்த பெரியவர்கிட்ட பணிவா வணங்கி நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் புத்திசாலிகள் தான் அதிகம்னு சொன்னவன் தான் பக்கம் நியாயத்தை சொல்ல தொடங்குறான். நான் நாடு நகரமெல்லாம் சுற்றுபவன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முறை ஒரு நாட்டு பக்கம் போயிருந்த போது அங்கே ஒரு வித்தியாசமான கதையை கேள்விப்பட்டு அந்த நபரையும் நான் பார்த்துட்டு வந்தேன். அந்த கதையை சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்ல தொடங்கினான். அந்த நாட்டோட அரசருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்துருச்சு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அயல் நாட்டிலிருந்து வந்த தூதுவன் வாயே திறக்காம ஒரு வட்டத்தை வரைஞ்சு அதற்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு எதுவுமே பேசாம அமைதியா இருந்தானாம். அதுக்கு என்ன காரணம்னு அரசரால கண்டுபிடிக்கவே முடியல. அது எதற்காக அப்படின்னு கண்டுபிடிச்சாதானே அதற்கு தீர்வை பார்க்க முடியும். இப்படி அமைதியா இருக்கிறத கண்டுபிடிக்க முடியலனா நம்ம நாட்டில் இருக்கிறவங்களாம் முட்டாள்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு அரசர் தீவிரமா யோசிச்சு, யாராவது இதற்கு பதில் சொல்ற மாதிரி இருந்தா அவங்கள கூட்டிட்டு வாங்கன்னு வீரர்களை நாட்டுக்குள்ள அனுப்புனாராம். அந்த வீரர்கள் நாடு முழுக்க தேடி பார்க்கறாங்க. அப்படி ஒரு புத்திசாலி எங்க இருக்கிறான்னு தேடிட்டு இருக்கும்போது ஒரு வீடு திறந்து கிடந்துச்சு. அந்த வீட்டுல தொட்டில் தானா ஆடிக்கிட்டு இருக்கு. அதுல குழந்தை ஒன்று தூங்கிட்டு இருக்கு. அந்த தொட்டில் எப்படி ஆடுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியவே இல்லை. சரி, அந்த வீட்டுக்குள்ள போய் பார்ப்போமேனு வீட்டுக்குள்ள போய் பார்த்தா படிக்கட்டுகள் இருக்கு. அந்த படிக்கட்டுகளுக்கு மேலே போய் பார்த்தா அங்க வடகம் காய வைக்கப்பட்டிருக்கு. அந்த வடகத்தை பறவைகள் கொத்தி சாப்பிடாமல் இருக்க அங்க ஒரு குச்சி தானே சுழன்றுகிட்டு இருக்கு. இதெல்லாம் அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. கடைசியா உற்று பார்த்தா அந்த குச்சியில ஒரு நூல் கட்டப்பட்டிருக்கு. அந்த குச்சியோட ஒரு முனை தொட்டில்ல கட்டப்பட்டிருக்கு. அப்போ அந்த குச்சியில கட்டப்பட்டிருக்கிற நூலோட இன்னொரு முனை எங்க இருக்கும் அப்படின்னு தேடி போய் பார்த்தா அது அந்த வீட்டோட அடித்தளத்துக்கு போகுது. அடித்தளத்துல போய் பார்த்தா அங்க ஒரு நெசவாளி நூல் நெஞ்சிட்டு இருக்கான். அவன் நூல் நெய்ய நெய்ய அந்த குச்சி சுழலுது. குச்சி சுழல சுழல அந்த தொட்டில் ஆடுது. இப்படி ஒரு புத்திசாலியான நெசவாளியை பார்த்தவங்க இவன் தான் இதை தீர்த்து வைக்க சரியான ஆள்னு சொல்லி அந்த நெசவாளி கிட்ட போய் நடந்த விவரத்தை சொல்றாங்க. அயல்நாட்டு தூதுவன் ஒருத்தன் வட்டம் போட்டு அதுல உட்கார்ந்துருக்கான். எதுவுமே பேச மாட்டேறான். அரசர் முன்னாடி இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிற அவனுக்கு நம்ம ஏதாவது பதில் சொல்லி ஆகணும், அதுவும் சரியான பதிலா இருக்கணும், நீங்க தான் கொஞ்சம் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்ல அந்த நெசவாளி யோசிக்கிறான். கடைசியா இரண்டு கோழி குண்டுகளை கையில எடுத்துக்கிறான். ஒரு கோழியையும் கையில எடுத்துக்கிறான். அவங்க கூட புறப்பட்டு வரான். வந்தவன் அந்த தூதுவனை பார்த்து அந்த தூதுவன் உட்கார்ந்திருந்த வட்டத்துக்குள்ள இரண்டு கோழிகளை போடுறான். உடனே அவன் கோபமா பார்த்துட்டு தன்னோட பையில இருந்த தானியங்களை எடுத்து இறைக்கிறான். அதை பார்த்த உடனே இந்த நெசவாளி தான் கொண்டு வந்திருந்த ஒரு கோழியை இறக்கி விடுறான். அந்த கோழி அந்த தானியங்கள் அத்தனையையும் பொறுக்கி சாப்பிட்ருது. அதுக்கப்புறமா அந்த தூதுவனுடைய முகம் மாறுது. கடைசியா அரசரை பார்த்து பணிவா வணங்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். இதை பார்த்துட்டு இருந்த அரசருக்கும் மற்றவர்களுக்கும் ஒண்ணுமே புரியல. அந்த நெசவாளியை பார்த்து என்னதான் நடந்துச்சு, யாருமே பேசல, ஆனா பதில் சொன்ன மாதிரி தெளிவா அவன் போறானே அப்படின்னு கேட்க அந்த நெசவாளி விளக்கம் கொடுக்கிறாரு. வந்திருந்த தூதுவன் வட்டம் போட்டு அமர்ந்திருந்தது உங்களை சுற்றி வளைக்க நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லத்தான். உடனே நான் நீங்கெல்லாம் எங்களோட படையோட மோத முடியாது, நீங்களாம் சிறுவர்களோட போய் கோழி விளையாடுங்கன்னு ரெண்டு கோழி குண்டுகளை உருட்டினேன். உடனே கோபப்பட்ட அவன் எங்களோட படை எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமான்னு அந்த தானியங்களை இறைச்சி போட்டான். உடனே நான் ஒரு கோழியை இறக்கி விட்டு எங்களோட ஒரு வீரன் போதும் உங்களோட அத்தனை படையையும் அழிக்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவன் பணிவா வணங்கி இங்கிருந்து கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்றதை கேட்ட அரசர் தன்னை பெருமைப்படுத்திய அந்த நெசவாளிக்கு பொன்னும் பொருளும் அள்ளி கொடுத்து அனுப்புறாரு. இப்படிப்பட்ட ஒரு நெசவாளியை பற்றி கேள்விப்பட்டு அவரை போய் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். எவ்வளவு பெரிய புத்திசாலி, ஒரு நாட்டுக்கு வந்த பிரச்சனையையே சர்வசாதாரணமா ஒரு கோழியை வச்சு தீர்த்துட்டாரு. இப்ப சொல்லுங்க, உலகத்துல புத்திசாலிகள் தானே அதிகம் அப்படின்னு அவன் சொல்லி நிற்க அடுத்தவன் கோபாவேசத்தோடு தன்னோட கதையை சொல்ல தொடங்குறான். என்னோட நண்பனோட உறவினன் ஒருத்தன், அவன் சிறந்த பண்பாளன். அதனால அரசர் அவனுக்கு பரிசு கொடுக்க நினைச்சாரு. அதற்காக ஒரு தூதுவனை முன்னாடி நாளே அனுப்பி வச்சாரு. அந்த தூதுவன் ஒரு விஷயத்த சொன்னான். நாளைக்கு ஒரு துறவி வருவார், அவர் தலையில கோலால லேசா தட்டுனீங்கன்னா அவர் பொற்குடத்தை பரிசா தருவார், இதை அரசர் உங்ககிட்ட தெரிவிக்க சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். மறுநாள் அவன் ஆவலா காத்திருந்தான். அவன் வீட்டு வாசலுக்கு ஒரு துறவி வந்தாரு. வந்த துறவியை கோலால தலையில தட்டுனா அவரோ பொற்குடத்தை பரிசா கொடுத்துட்டு போயிட்டாரு. இப்படி வித்தியாசமான முறையில அரசன் அவனுக்கு பரிசு கொடுத்தான். இதை எல்லாமே பக்கத்து வீட்டுக்காரன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். துறவி வந்தா அவர் தலையில தடியால் தட்டுனா பொற்குடத்தை பரிசா கொடுக்குறாரா அப்படின்னு மட்டும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். ஆனா பின்புலம் என்ன அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. அதனால அவன் ஓடி போய் ஒரு துறவியை தேடி பிடிச்சு நாளைக்கு என்னோட வீட்டுக்கு நீங்க நிச்சயமா வரணும் அப்படின்னு சொல்றான். அதுக்கு உள்ளர்த்தம் தெரியாத துறவியும் சரி வரேன்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கப்புறமா மறுநாள் அந்த துறவி அவனோட வீட்டு வாசலுக்கு வராரு. அவன் தான் கிட்ட இருந்த கோலால துறவிய தலையில மெல்ல அடிக்கிறான். ஆனா துறவி எதுவுமே தெரில, எதுவும் புரியாம பாக்குறாரு. உடனே இவன் துறவி எதுவுமே தர ஒருவேளை வேகமாக அடிக்கணுமோன்னு வேகமாக தலையில போட துறவி வலி தாங்க முடியாம கத்துறாரு. அதுக்கப்புறம் மேலும் மேலும் அவன் தடியால அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஆனா பொற்குடம் கிடைக்கவே இல்லை. அதனால விடாம துறவிய துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிக்கிறான். துறவியோ பயந்தடிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி அடுத்தவங்களுக்கு நடக்கிற எல்லாமே தனக்கும் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கிற முட்டாளை பற்றி தான் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு அவன் சொல்லி முடிக்க அந்த கதையை கேட்ட அரசவையில் இருந்த அத்தனை பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. இதை கேட்டுட்டு இருந்த அடுத்தவன் தன்னோட பங்கு கதையை சொல்ல ஆரம்பிச்சான். நான் போன ஊர்ல ஒரு விவசாயி இருந்தார். அவர் ரொம்பவே அறிவாளி. ஆனா பாவம் விவசாயம் பண்றதுக்கு அவருக்கு பணமே இல்லை. பணம் வாங்குறதுக்காக ஒரு பெருஞ்செல்வரை பார்க்க போனாரு. பார்க்க போற இடத்துல வெறும் கையோட போகக்கூடாது இல்லையா? அதனால தான் வளர்த்த ஒரு கோழியை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அந்த கோழியோட அவரோட வீட்டுக்கு போய் சேர்ந்தாரு. அந்த பெருஞ்செல்வர்கிட்ட போய் தன்னோட பரிசா அந்த பொரித்த கோழியை கொடுத்தாரு. அதை பார்த்த அந்த பெருஞ்செல்வர், நீ ஒரே ஒரு கோழியை கொண்டு வந்திருக்க, ஆனால் என்னோட வீட்டில் எனக்கு ஒரு மனைவி இருக்கா, ரெண்டு மகன்கள் இருக்காங்க, ரெண்டு மகள்கள் இருக்காங்க, இதை எப்படி நாங்கள் பங்கு போட்டு சாப்பிட்றது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த விவசாயி கொஞ்ச நேரம் யோசிச்சான். அதுக்கப்புறம் அந்த கோழியோட இடுப்பு பகுதியை வெட்டி அந்த செல்வரோட மனைவிக்கு கொடுத்தான். ஏன்னா இவங்க தான் ராணி மாதிரி உட்கார்ந்து இந்த வீட்டை சரியா நிர்வாகம் பண்றாங்க, அதனால அவங்களுக்கு இடுப்பு பகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்தான். தலைப்பகுதியை வெட்டி அந்த செல்வருக்கு கொடுத்தான். ஏன்னா நீங்க தான் இந்த குடும்பத்தோட தலைவர், அதனால தலைப்பகுதி உங்களுக்குன்னு கொடுத்தான். அடுத்தது இரண்டு மகன்களையும் வர சொன்னான். இரண்டு மகன்களும் வந்ததும், இந்த குடும்பத்துல உங்களோட தந்தைக்கு ஊன்றுகோலா நிற்பது நீங்க தான், அதனால இந்த கோழியோட கால் பகுதிகள் ஆளுக்கு ஒன்றா எடுத்துக்கங்கன்னு இரண்டு கால்களையும் அந்த இரண்டு மகன்களுக்கு கொடுத்தாரு. அடுத்தது மகள்களை வர சொன்னாரு. இரண்டு மகள்களும் திருமணமாகி வேறு வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க அப்படி பறந்து போறனால அந்த கோழியோட இறக்கை பகுதிகள் இரண்டையும் அவங்களுக்கு கொடுத்தான். கடைசியா மீதம் இருக்கிற அந்த கோழியோட நெஞ்சு பகுதி முழுக்க எனக்கு தான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டான். இதை பார்த்த பெருஞ்செல்வர் அவனோட அறிவாளித்தனத்தை பார்த்து அவனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்து, நீ போய் விவசாயம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அவனும் சந்தோஷமா திரும்பி வந்துட்டான். அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு இருந்த பக்கத்து தோட்டத்துல இருந்தவன் தானும் அந்த செல்வர்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வரணும்னு முடிவு பண்ணி அவன்கிட்ட இருந்த ஐந்து கோழிகளை பொறித்து எடுத்துக்கிட்டு அந்த செல்வர் வீட்டுக்கு போனான். அவர் அவன்கிட்ட கேட்ட மாதிரியே, இதை எப்படி பங்கு போட்டு தருவ, எங்க வீட்டில் ஆறு பேர் இருக்காங்க, நீ கொண்டு வந்திருக்கிறதோ ஐந்து கோழிகள் அப்படின்னு சொல்ல அவன் திரு திருன்னு முழிச்சான். அவனுக்கு அவ்வளவு ஒன்றும் அறிவு கிடையாது. அதனால முழிச்சிட்டு இருந்த அவன்கிட்ட போய் அந்த பழைய விவசாயியை கூட்டிட்டு வர சொல்றாரு. அந்த பழைய விவசாயி வந்த உடனே அந்த கோழிகளை சரியா பிரிச்சு தரும்படி கேட்குறாரு அந்த செல்வர். அந்த விவசாயி கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. அதுக்கப்புறம் முதல்ல செல்வந்தரையும் அவரோட மனைவியையும் வந்து நிற்க சொன்னார். அவர் கையில் ஒரு முழு கோழியை கொடுத்தாரு. இப்போ இந்த கோழியோடு சேர்த்து மூன்று பேர் இருக்கிறீங்க, அதனால அடுத்தது உங்கள் மகன்கள் இரண்டு பேரையும் வர சொல்லுங்க அப்படின்னாரு. மகன்கள் இரண்டு பேரும் வர அவங்க ரெண்டு பேர்த்து கையிலையும் ஒரு முழு கோழியை கொடுத்துட்டு மகன்களோடு இந்த கோழியை சேர்த்து மூன்று பேர் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மகள்களை வர சொல்லி அவங்க ரெண்டு பேர்த்து கையிலையும் ஒரு முழு கோழியை கொடுத்து கோழியோடு சேர்த்து இவங்க மூன்று பேர், மொத்தம் மூன்று மூன்று பேராக சரியா இருக்கிறீங்க, கணக்கு சரியா போயிருச்சு. மீதம் இருக்கிற ரெண்டு கோழிகளும் நானும் சேர்ந்து மூன்று பேர், அதனால இந்த ரெண்டு கோழிகளும் எனக்கு அப்படின்னு சொல்லி பிரிச்சாரு.
அந்த செல்வந்தருக்கு சிரிப்பு வந்துருச்சு. எப்படி பங்கு போட்டு கொடுத்தாலும் உனக்கு தான் லாபம் அதிகமாக இருக்குது, உன்னோட புத்திசாலித்தனமே சிறந்தது அப்படின்னு சொல்லி மேலும் அவருக்கு பொற்காசு மூட்டையை பரிசா கொடுத்து அனுப்பி வச்சாரு. இப்படி தன்னோட புத்தி சாதுரியத்தால அந்த விவசாயி பெரும் செல்வந்தனா ஆயிட்டாரு அப்படின்னு அந்த கதையை சொல்லி முடிக்க அடுத்தவனுக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. அப்படியா, இப்போ ஒரு பேராசக்காரனை பற்றி சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி அவன் ஒரு கதையை ஆரம்பிக்கிறான். ஒரு துறவி கிட்ட நான்கு பேர் போனாங்க. அந்த நான்கு பேருக்கும் பெரிய பணக்காரன் ஆகணும்னு ஆசை. அதனால் அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாட்கள் அவர்கிட்டயே இருந்து போதனைகளை கற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த துறவி நான்கு தேங்காய்களை அவங்களுக்கு கொடுத்தாங்க. நான்கு பேரும் தேங்காய்களை தலையில சுமந்துக்கிட்டு மலைப்பக்கமாக நடந்து போகணும். போகிற வழியில யார் தலையில இருந்தாவது ஒரு தேங்காய் விழுந்துச்சுன்னா அந்த இடத்துல அவங்க தோண்டி பார்த்தா புதையல் இருக்கும், அதை எடுத்துட்டு போய் செல்வந்தராயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேள்விப்பட்ட அந்த நான்கு பேரும் நான்கு தேங்காய்களை தலையில சுமந்தபடி மலை ஏறிட்டு இருக்காங்க. அப்ப ஒருத்தரோட தலையிலிருந்து தேங்காய் விழுது. விழுந்த இடத்துல தோண்டி பார்த்தா செம்பு குவியல் இருக்கு. அது நிறைய அளவில் இருக்கு. அதை பார்த்த அவன் மற்ற மூன்று பேரையும் பார்த்து, இங்கே அதிக அளவில் செம்பு குவியல் இருக்கு, இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம நான்கு பேரும் பங்கு போட்டுட்டு திரும்பி போயிடலாமா அப்படின்னு சொல்ல மற்ற மூன்று பேரும் அதை கேட்க மறுக்கிறாங்க. உனக்கே இவ்வளவு கிடைச்சிருக்குன்னா எனக்கு இதை விட அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு அந்த மூணு பேரும் அவனை விட்டுட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அவன் அந்த செம்பு குவியலே போதும்னு நினச்சி எடுத்துக்கிட்டு திரும்பி வந்துடுறான். இரண்டாவது ஆள் தலையிலிருந்து தேங்காய் விழுது. அந்த இடத்துல தோண்டி பார்த்தா வெள்ளி கட்டிகள் கிடக்கு. அதை தோண்டி எடுக்கும்போது அவனோட மனநிலை எப்படி இருக்குன்னா, இப்போ வெள்ளி கட்டிகள் கிடைச்சிருச்சு, இதை எல்லாரும் பங்கு போட்டுக்கிட்டு திரும்பி போயிடலாமே, இதுவே நமக்கு போதுமானது அப்படிங்கிறான். ஆனால் மற்ற இரண்டு பேருக்கும் இதை விட அதிகமாக வேணும் அப்படிங்கிற பேராசை. அதனால அவங்க திரும்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த வெள்ளி கட்டிகளை அள்ளிக்கிட்டு இரண்டாம் அவன் திரும்பி வந்துடுறான். அதுக்கப்புறம் மூன்றாம் அவன் தலையிலிருந்து தேங்காய் விழ அந்த இடத்துல தங்க கட்டிகள் கிடைக்குது. அதை தோண்டி எடுக்கும்போது தங்க கட்டிகளை விட பிரமாதம் என்ன இருக்கு, வாங்க இது ரெண்டு பேரும் பங்கு போட்டுக்கிட்டு கிளம்பி போலாம் அப்படின்னு சொல்ல அந்த நான்காம் அவனுக்கு இன்னும் பேராசை. உனக்கே தங்க கட்டிகள் கிடைச்சிருக்கு அப்படின்னா எனக்கு நவரத்தின குவியலே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை திரும்பி பார்க்காம மலையேற தொடங்கினான். அந்த பொற்குவியலோட மூன்றாம் அவன் கிளம்பி போயிட்டான். நான்காம் அவன் ரொம்ப தூரம் போனதுக்கப்புறமா தேங்காய் ஒரு இடத்துல விழுது. அது ஒரு குழியா இருக்கு. அந்த குழியில எட்டி பார்க்கறான். கால் தடுமாறி அந்த குழியில விழுந்து கடைசியா இறந்தே போயிடுறான். இப்படி பேராசையினால அவன் கிடைச்சது போதும்னு நினைக்காம அங்க போய் இறந்து போயிட்டான். இப்படிப்பட்டவர்கள்லாம் இருக்கும்போது பேராசைக்காரர்களே இல்லைன்னு சொல்லிட முடியுமா? எல்லாரும் புத்திசாலிகளே இருந்துட முடியுமா அப்படின்னு வாக்குவாதம் பண்றான். இதை கேட்டுட்டு இருக்கிற அந்த மற்றொருவன், இருங்க இருங்க, பேராசைக்காரங்கள் மட்டும் இல்லை, அன்பானவர்களும் இந்த உலகத்துல நிறையாவே இருக்காங்க, நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு அவன் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த ஊருக்கு துறவி ஒருத்தர் புதுசாக வந்திருந்தாரு. அவர் ஒரு பெண்கிட்ட போய் இன்னைக்கு உங்க திண்ணையில படுத்து தூங்கிக்கிட்டான்னு இடம் கேட்க அவளோ தர மறுத்துட்டா. அது மட்டும் இல்லாம அவரை அங்கிருந்து விரட்டவும் செஞ்சா. அப்படிப்பட்ட அவர் இன்னொரு பெண் வீட்டில் போய் இங்கே நான் தங்கிக்கவான்னு கேட்க அந்த பெண் அவரை அங்கே தங்கிக்க அனுமதி தந்தா. அவளோட வீடோ சிறிய குடிசை, அதுக்கு வெளியில ஒரு சின்ன திண்ணை தான் இருந்துச்சு. அதில் நீங்கள் படுத்துக்குங்க அப்படின்னு சொன்னா. அது மட்டும் இல்லாமல் அவள் ஏழ்மை நிலையில இருந்தா கூட அவங்களுக்கு வச்சிருந்த குறைந்த அளவு உணவுல அவருக்கும் கொஞ்சம் பங்கிட்டு தந்தா. இப்படி அன்போடு அவரை பார்த்துக்கிட்ட அவளுக்கு காலையில் எழுந்து போகும்போது அவர் ஒரு வரத்தை தந்துட்டு போனார். நீ காலையில் எந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறையோ அந்த வேலை மாலை வரை நீடிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்படி அவர் வரம் கொடுத்துட்டு கிளம்புனதுக்கு அப்புறமா அவ அதை பற்றி பெருசா எடுத்துக்காம அவ போய் தன்னோட வேலைகளை கவனிக்க தொடங்குறா. முதல் முதலா அவ செய்யற வேலை தன் குழந்தைகளுக்கு புது துணி கொஞ்சம் வாங்கியிருந்தா. அதை தைக்க ஆரம்பிக்கிறா. ஆனா அந்த தைக்கும் வேலை மாலை வரை நீண்டுகிட்டே இருக்கு. ஏன்னா புது துணிகள் வந்து குமிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அவள் தைத்தது போக மீதம் இருக்கிற புது துணிகளை தைத்து விற்று அவ கொஞ்சம் பொருளீட்டி நல்ல முறையில வாழ்க்கை நடத்த ஆரம்பிக்கிறா. அப்படி அந்த துறவி கொடுத்த வரம் அவளை அடுத்த நிலைக்கு உயர்த்தி இருந்துச்சு. இதை பார்த்துட்டு இருந்த அந்த துறவியை விரட்டி விட்டவ, அடடா நம்ம தவறு செஞ்சிட்டோமே, அந்த துறவி வேற எங்கும் போயிருக்க மாட்டாரு, இங்க பக்கத்துல எங்கேயாவது தான் சத்திரத்துல தங்கியிருப்பாரு, அவரை போய் வலுக்கட்டாயமா பிடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு அவ வேகமா போய் அந்த துறவியை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்து தன்னோட வீட்டுல படுக்க வைக்கிறா. சாப்பிடவும் உணவு கொடுக்கறா. மறுநாள் காலை அவர் ஏதாவது வரம் கொடுப்பாரான்னு அவர் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கா. அவர் அந்த பெண்ணுக்கு கொடுத்த அதே வரத்தை அவளுக்கும் கொடுத்துட்டு போறாரு. ஆனா அவளுக்கோ வேறு விதமா நடந்துச்சு. அவ புது துணிகளை தைக்கலான்னு போகும்போது அவ காலில் வந்து கோழி ஒன்று மாட்டிக்கிச்சு. அதை துரத்துவதற்காக ஒரு கோலை எடுத்துக்கிட்டு அதை அடிச்சு துரத்துனா. மாலை வரை அந்த கோழியவே உருண்டு புரண்டு துரத்திக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவர் கொடுத்த வரத்தின்படி அவ காலையில எந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாளோ அதுவே மாலை வரை நீளும். அதே போல மாலை வரை உருண்டு புரண்டு அந்த கோழியை துரத்தி ரொம்பவே வேர்த்து விறுவிறுத்து சோர்வாகி போயிட்டா. அந்த முதல் பெண் அன்பை காட்டுனனால அவளுக்கு மிகப்பெரிய பலன் கிடைத்து அவளோட வாழ்க்கை தரமே உயர்ந்துருச்சு. இப்படி அன்புனால பெரிதா உயரத்துக்கு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு கதையை சொல்லி முடிச்சாரு அவரு. அதை கேட்ட உடனே இன்னொருத்தன் தாம்பக்க கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஒரு முட்டாள் ஒருத்தன் இருந்தான். அவனோட மனைவி புத்திசாலி. அவ அவங்கிட்ட ஒரு மீனை கொடுத்து வித்துட்டு வா அப்படின்னா. அவன் எனக்கு விற்க தெரியாது, யார்கிட்ட விற்க அப்படின்னு கேட்க கோபப்பட்ட அவளோ யாரோட மூக்கு மேல் நோக்கி இருக்குதோ அவங்களுக்கு கொண்டு போய் வித்துட்டு வா அப்படின்னு சொல்ல அவன் அதை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போறான். அங்கே போய் பார்த்தா எல்லோரோட மூக்கும் கீழ் நோக்கியே இருக்கு. யாரோட மூக்கு மேல் நோக்கி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போகும்போது ஒருத்தன் அண்ணாந்து எதையோ பார்த்துட்டு இருந்தான். அவனோட மூக்கு மேல் நோக்கி இருந்துச்சு. அதனால அவன்கிட்ட போய் இந்த மீனை என்னோட மனைவி உங்ககிட்ட தான் வித்துட்டு வர சொன்னான் அப்படின்னு சொல்லி போராடுறான். அந்த மனிதனும் இவனை முட்டாள்னு தெரிஞ்சுக்கிட்டு, அப்படியா சரி மீனை வாங்கிக்கிறேன், பணத்தை உன் மனைவியை வந்து என்னோட வீட்டில் வாங்கிக்க சொல்லு, என்னோட வீட்டு முகவரி இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சான். ஏழும் எட்டும் இருக்கிற இடத்துல தான் நான் இருக்கேன், என் வீட்டு பக்கத்தில் தேன்கூடு இருக்கு, கண்ணி இல்லாத மூங்கிலுக்கு பின்னாடி தான் என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். அதை அப்படியே வந்து தன்னோட மனைவி கிட்ட சொல்ல, யாரோ ஒருத்தன் இவனை நல்லா ஏமாத்திருக்கிறான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறான். ஏழும் எட்டும் அப்படின்னா ஏழும் எட்டும் சேர்ந்தா பதினைந்து, அப்போ பதினைந்தாவது வீடு. தேன்கூடு அப்படின்னா அதிக சத்தம் இருக்கிற இடம். அப்போது அங்கே ஆண்கள் பள்ளி ஏதாவது இருக்கணும். அதுக்கப்புறம் கண்ணி இல்லாத மூங்கில், கண்ணி இல்லாத மூங்கில் அப்படின்னா வெங்காயத்தாள்களை தான் குறிப்பிடுது. அதுதான் மூங்கில் மாதிரி வளர்ந்து நீண்டு இருக்கும், ஆனா கண்ணி இருக்காது. அப்பதான் அவ யோசிக்கிறா அவரோட வீடு எங்க இருக்கும் அப்படின்னு. ஆண்கள் படிக்கும் பள்ளியிலிருந்து பதினைந்தாவது வீடு. அவங்க வீட்டுக்கு முன்னாடி வெங்காயத்தாள் பயிரிடப்பட்டிருக்கும். இந்த மாதிரி எங்காவது வீடு இருந்தா போய் கண்டுபிடிச்சு பார்த்துட்டு வான்னு தன்னுடைய கணவனை சொல்லி அனுப்புறா. அவனும் போய் அங்க பார்க்க அந்த ஆள் அங்கதான் இருந்தான். அவன்கிட்ட மீனுக்கு பணம் கேட்க அவனோ ஒரு பொருளை துணியால் மூடி, நீ பார்க்க வேண்டாம், இதை கொண்டு போய் உன்னோட மனைவி கிட்ட கொடு அப்படிங்கிறான். அதை கொண்டு வந்து தன்னோட மனைவி கிட்ட அவன் கொடுக்குறான். அதை நீக்கி பார்த்தா களிமண் உருண்டை மேல ஒரு மாதுளம்பழம் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதை பார்த்ததும் அவ புரிஞ்சுக்கிறா, உன்னோட கணவன் களிமண் மாதிரி, நீ மாதுளம்பழம் மாதிரி, உன்னோட வாழ்க்கை இப்படிப்பட்டது தான் அப்படின்னு அவன் சொல்றதை கேட்டு அவ அழுக தொடங்குறா. அவ அழுகிறத பார்த்த அவனோட கணவன் அந்த ஆள்கிட்ட போய், நீ பணத்துக்கு பதிலாக வேற எதையோ கொடுத்துட்ட, என்னோட மனைவி ஓயாம அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல அவன் அப்பதான் வருத்தப்படுறான். நம்ம இப்படி சொல்லியிருக்க கூடாது, அவ மனது நொந்து போயிட்டா, அவ சாகருக்கு தயாராகலாம், அதனால அவளை காப்பாற்றி ஆகணும்னு அவன் கிளம்பி அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு குளத்தங்கரைக்கு வரான். அங்க வந்து குளத்தை சல்லடையால் சலிச்சிட்டு இருக்கான். அதே மாதிரி ஒரு நல்ல உடை அணிந்த பெண் அந்த பக்கம் வர அவ தான் அந்த பெண்ணுன்னு தெரிஞ்சுக்கிறான். அவ குளத்தங்கரையில இருக்கிறத பார்த்து திரும்ப வீட்டுக்கு போயிடுறா. திரும்பவும் இரவு நேரத்துல வரா. இரவு நேரத்திலையும் அவன் குளத்தை சல்லடையால சலிச்சிட்டு இருக்கான். மறுநாள் வந்து பார்க்க அவன் குளத்தை சல்லடையால் சலிச்சிட்டு இருக்கான். இப்போ அவங்ககிட்ட கேட்குறா, குளத்தை எதற்காக சல்லடையால் சலிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க அவன் பதில் சொல்றான், என் மனைவி ஒரு ஊசியை தொலைச்சிட்டா, இந்த குளத்துக்குள்ளதான் அது விழுந்துருச்சு, அதனால குளத்து நீரை சல்லடையால சலிச்சு அந்த ஊசியை எடுக்க போறேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு இவன் பெரிய முட்டாளா இருப்பான் போல இருக்கே, இவன் என் வீட்டுக்காரனை விட பெரிய முட்டாள் போல இருக்கு, என்னோட கணவன் தான் முட்டாள்னு நினைச்சு நான் தற்கொலை பண்ணிக்க வந்துட்டேனே அப்படின்னு தன்னோட முடிவை மாத்திக்கிட்டு கிளம்பி வீட்டுக்கு போறா. இப்படி ஒரு முட்டாள் கணவனை வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டுட்டு இருந்தா ஒரு பொண்ணு. இப்ப தெரியுதா முட்டாளுங்களா அதிகமா இருக்கிறாங்கன்னு அப்படின்னு அவன் கதையை சொல்லி முடிக்க அதற்கு எதிர் திசையில இருந்தவன் பதில் சொல்றான், அதுல முட்டாளை மட்டும்தான் நீ பார்த்த, ஆனா புத்திசாலித்தனமா அவளோட இறப்பை தவிர்ப்பதற்காக ஒருத்தன் குளத்தை சல்லடையால் சலிச்சானே அவனை பத்தி நீ புரிஞ்சுக்கல, அவன் புத்திசாலி தானே அப்படின்னு வாதாடுறான். அதுக்கு இவன், நீ சொன்ன கதையில மட்டும் அன்பானவள் மட்டுமா இருந்தா, துறவிய துரத்தி அடிச்ச கெட்ட குணம் கொண்ட பேராசைக்காரியும் தானே இருந்தா அப்படின்னு ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்றாங்க. அப்பதான் அங்கிருந்த பெரியவர் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானம் பண்றாரு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானம் பண்ணி ஒரு கதையை சொல்றாரு. ஒரு முறை மகாபாரதத்துல கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த கதையை கேட்டா நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. தருமனும் துரியோதனனும் குருகுலத்துல படிச்சுட்டு இருக்கும்போது அவங்களோட குரு தருமன் கிட்ட ஒரு போட்டியை சொன்னாரு. நீ போய் ஊருக்குள்ள யார் ரொம்ப கெட்டவங்களா இருக்காங்கன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி துரியோதனன் கிட்ட இந்த ஊருக்குள்ள போய் யார் நல்லவங்க அப்படின்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு. திரும்பி வந்த தருமன், ஊர்ல யாருமே கெட்டவங்க இல்லை, எல்லார்கிட்டையும் ஏதோ ஒரு நல்ல குணம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னான். துரியோதனனோ, ஊரில் யாருமே நல்லவங்க இல்லை. சில பேர்த்துக்கு ஓட தெரியல, சில பேர்த்துக்கு முகம் நல்லா இல்லை, இந்த மாதிரி நல்ல குணம் இல்லாதவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்னான். இப்படி ரெண்டு பேரும் சொன்னதை வச்சு அந்த குரு புரிஞ்சுக்கிட்டாரு. தருமன் அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற நல்ல குணங்களை மட்டும்தான் பார்த்தான். ஆனால் துரியோதனன் அந்த மக்கள்கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை மட்டும்தான் பார்த்தான். நீங்கள் புத்திசாலிகளையும் அன்பானவர்களையும் மட்டுமே தேடி போனனால உங்கள் கண்ணுக்கு அவங்க மட்டுமே தெரிஞ்சாங்க. ஆனால் மற்றவரோ பேராசைக்காரரையும் ஏமாற்றுபவர்களையும் முட்டாள்களையும் தேடி போனனால அவரோட கண்ணுக்கு அவங்களே தெரிஞ்சாங்க. இது பார்க்கும் பார்வையிலையும் தேடலையும் தானே தவிர வேற எதுலையும் இல்லை. அதனால உலகத்துல முட்டாள்கள் அதிகமா புத்திசாலிகள் அதிகமானு கேட்டா அது நாம பார்க்கிற பார்வையில தான், நம்ம தேடல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. இந்த கதையை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் அமைதி அடைஞ்சிட்டாங்க. எதுவும் பேசாம அமைதியா திரும்பி போகவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் சொன்ன பதில் அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவர் சொன்னதுல நியாயம் இருக்குதுன்னு உணர்ந்து அவங்க திரும்பி போயிட்டாங்க. அரசர் அந்த பெரியவரை வெகுவா பாராட்டினாரு. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்க எல்லாத்துக்குமே சரியான பாடம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வெகுமதிகளை கொடுத்து அனுப்பி வச்சாரு. மீண்டும் இது போல நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.